ආදම්බාවා මන්ත්‍රීතුමා කාලය විනාඩි දහයක් තියෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்கும் குழுக்களின் பிரதி தலைவர், கௌரவ குழுக்களின் பிரதி தலைவர்களே, இந்த உயரிய சபையில் உரையாற்ற கிடைத்தமைக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றியை கூறியவனாக, இந்த உயரிய சபையில் உரையாற்றுவதற்கு எனக்கு வாக்களித்த திகாமடுல்ல மாவட்ட கல்முனை தொகுதி, சம்மாந்துறை தொகுதி, பொத்துவில் தொகுதி, அம்பாறை தொகுதி மக்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் இந்த உயரிய சபையில் உரையாற்றுவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த தேசிய மக்கள் சக்திக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அனர்த்தங்கள் இயற்கையாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, நடைபெறுகின்றன. இந்த இயற்கை அனர்த்தங்களினால் குறிப்பாக பல மாவட்டங்கள் பாதிக்கப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டங்கள் பாதிக்கப்படுகின்றன. குறிப்பாக என்னுடைய நான் வாழ்கின்ற மாவட்டம் அம்பாறை மாவட்டம். இது இயற்கை செழிந்த மிகவும் ரம்மியமான ஒரு மாவட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அங்கு விவசாயம் மிகவும் முன்னணியிலே இருக்கின்ற ஒரு விடயமாக பார்க்கின்றோம். நாட்டுக்கு நெல்லையும் சோளத்தையும் பல்வேறு பயிர்களையும் தானியங்களையும் வழங்கக்கூடிய ஒரு மாவட்டமாக அம்பாறை மாவட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. மீன்பிடித்துறையை எடுத்துக்கொண்டால் அங்கு பதினையாயிரம் குடும்பங்கள் மீன்பிடித்துறையிலே ஈடுபடுகின்றார்கள், நன்னீர் மீன் உட்பட. அதுபோன்று ஆழ்கடல் மீன்பிடி போன்றவையும் அங்கு பிரசித்தம் பெற்றதாக காணப்படுகின்றது. கல்வியிலே திகாமடுல்லை அம்பாறை மாவட்டம் உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றது. அங்கு ஒலுவில் பல்கலைக்கழகமும் காணப்படுகின்றது. ஒவ்வொரு வீடுகளிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட பட்டதாரிகள் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாவட்டமாக நாங்கள் திகாமடுல்ல அம்பாறை மாவட்டத்தை பார்க்கின்றோம். அதுபோன்றுதான் உல்லாச பயணத்துறை உலகத்திலே பிரசித்தம் பெற்ற பொத்துவிலிலே இருக்கின்ற அருகம்பை, இது சர்ஃபினுக்கு மிகவும் பிரதானமான ஒரு அமைப்பாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோன்றுதான் கனிமங்கள் நிறைந்த மாவட்டமாக அம்பாறை மாவட்டம் காணப்படுகின்றது. அதுபோன்று வர்த்தகமும் பிரதானமான ஒரு தொழிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக கைத்தொழிலாய் நாங்கள் எடுத்துக்கொண்டமாக இருந்தால், குறிப்பாக மருதமுனை போன்ற பிரதேசத்திலே இந்த நாட்டினுடைய அதாவது பிரதேசமாக இருக்கின்ற நெசவு கைத்தொழில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. இன்றும் அது உயிரோட்டமாக அந்த பிரதேசத்திலே காணப்படுகின்றது. இருந்தாலும் எங்களுக்கு தெரியும், இயற்கை அனர்த்தங்கள் இயற்கையாக நடைபெறுகின்றது. எங்களுக்கு தெரியும், அதாவது உலகத்திலே ஏற்படுகின்ற காலநிலை மாற்றம், இந்த காலநிலை மாற்றம் இயற்கை அனர்த்தங்களை ஏற்படுத்துவதாக விஞ்ஞானம் கூறிக்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வடகிழக்கு பருவ பெயர்ச்சி காற்று ஆரம்பமாகின்ற போது குறிப்பாக பார்க்கின்ற போது நாங்கள் வடகிழக்கு பருவ பெயர்ச்சி மூலமாக நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களிலே நாட்டுக்கு அதிகளவான மழைவீழ்ச்சி கிடைக்கப்படுகின்றது. இந்த மழைவீழ்ச்சி மூலமாகத்தான் நாங்கள் நெற்செய்கையில் ஈடுபடுகின்றோம். அது மகா சீசன் என்று அழைக்கப்படுகின்றது. பெருமளவு நீர் மழை வீழ்ச்சி மூலமாக கிடைக்கின்றது. ஆனால் இம்முறை பார்க்கின்ற போது அதிகரித்த மழை வீழ்ச்சியானது அது வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக உயரிய பல்வேறு கட்டுமானங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த கட்டுமானங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டமாக இருந்தால் இந்த இழப்பின் காரணமாக அதாவது பல்வேறு நட்டங்கள் ஏற்படுகின்றன. இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது நாட்டினுடைய பொருளாதார இழப்பு ஏற்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இழப்புகள் பல்வேறு இழப்புகளாக காணப்படுகின்றன. எங்களுக்கு தெரியும், உயிரிழப்பு ஏற்படுகின்றது. அம்பாறை மாவட்டத்திலே அண்மையில் ஏற்பட்ட உயிரிழப்பானது எல்லோராலும் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அன்று வெள்ளப்பெருக்கின் காரணமாக எட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதிலே நான்கு பாடசாலை அல்லது மதரசா மாணவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான்கு பொதுமக்கள், மொத்தமாக பத்து பேர் அங்கே உயிரிழந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த உயிரிழப்பானது ஆழ்ந்த அனுதாபங்களை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் காரணமாக நாங்களும் இவர்களுக்கு எங்களுடைய கட்சி சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோன்றுதான் இங்கு ஏற்பட்ட இழப்புகளை நாங்கள் பார்க்கின்ற போது பல்வேறுபட்ட இழப்புகளை நாங்கள் குறைப்பதற்காக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களை நாங்கள் கடந்த காலங்களிலே சந்தித்திருக்கின்றோம். ஆனால் இன்று ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணை இன்று பேசப்படுகிறது. எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே இங்கு ஏற்பட்ட இழப்புகள் காரணமாக நாங்கள் எங்களுடைய கட்சிகளில் இருந்தவர்கள் எதை செய்தார்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். கடந்த எழுபத்தி ஆறு வருடங்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து இந்த எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற இனவாத கட்சிகளும் இங்கு ஆட்சியாளர்களாக அவர்களோடு சேர்ந்து ஆட்சி ஏற்படுத்தி இருந்தார்கள். இருந்தாலும் இவர்கள் இந்த பிரதேசத்துக்கு எதை செய்தார்கள்? ஆனால் கடந்த காலங்களிலே இவர்கள் செய்த பல்வேறு அபிவிருத்தி நடவடிக்கைகள் சரியாக செய்யப்பட்டதா என்ற கேள்விக்குறி அங்கே காணப்படுகின்றது. இவர்கள் செய்த இந்த கட்டுமானங்கள் அபிவிருத்திகள் சரியான முறையிலே செய்யப்படவில்லை என்று பார்க்கின்றோம். ஒலுவில் ஒலுவில் துறைமுகம் மூடப்பட்ட ஒரு நிலையில் இருக்கின்றது. எங்களது பிரதேசத்தில் காணப்படுகின்ற சுமார் நானூற்றி ஐம்பது ஆழ்கடல் மீனவ படகுகள் இருக்கின்றன. அதுபோன்றுதான் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட படகுகள் காணப்படுகின்றன. ஆகவே இந்த படகுகள் குறிப்பாக ஜனவரி போன்ற காலங்களிலே, டிசம்பர் மாதம் போன்ற காலங்களிலே கடலினுடைய அதாவது அனர்த்தம் காரணமாக இவர்கள் வேறு இடங்களுக்கு இந்த அவர்களுடைய உபகரணங்களை கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. இதனால் பாரிய நஷ்டம் மீனவர்களுக்கு ஏற்படுகிறது. ஆனால் ஒலுவில் துறைமுகம் இன்று பாவிக்க முடியாத ஒரு நிலையிலே காணப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோன்றுதான் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக எங்களுடைய உட்கட்டமைப்புகள், பாதைகள், பாலங்கள், கல்வெட்டுக்கள், அதுபோன்று வடிகால் அமைப்புகள், வண்டுகள், அணைக்கட்டுகள் உடைப்படுத்தியுள்ளது. ஆகவே இவற்றை நாங்கள் சீர் செய்வதற்காக இந்த பிரதேசங்களுக்கு எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றோம். அங்கு மக்களை சந்தித்தோம். அந்த மக்கள் எங்களிடத்திலே கேட்டுக்கொள்வது இந்த எங்களுடைய இழப்பீடுகளை நாங்கள் இழப்புகளை வழங்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அந்த இழப்புகளை நாங்கள் வழங்குவதற்கு எங்களுடைய அரசாங்கம் இப்போது தயாராக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த இழப்பு இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட இடங்களில் வீடுகள் பகுதியாகவும் முழுமையாகவும் சேதமடைந்துள்ளதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இதற்கும் அவர்கள் இழப்பீடுகளை கேட்கின்றார்கள். நிச்சயமாக எதிர்காலத்திலே இதற்கான இழப்பீடுகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று அந்த மக்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். ஆகவே அன்புக்குரிய இந்த எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கான இழப்பீடுகளை நாங்கள் விரைவாக வழங்குவதற்கு மாவட்ட செயலாளரை நாங்கள் சந்தித்து பேசியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதேச செயலகங்களுக்கு நாங்கள் சென்று அங்கிருக்கின்ற திணைக்கள தலைவர்களை சந்தித்து, பிரதேச செயலாளர்களை சந்தித்து பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகளை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். திணைக்கள தலைவர்களை நாங்கள் சந்தித்தோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව තව විනාඩි දෙකක් කාලයක් පවතින්නේ.
ஆகவே இந்த திணைக்கள தலைவர்கள் மூலமாக இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதை நாங்கள் வழங்க வேண்டுமோ அதை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் துரிதமாக மேற்கொண்டிருக்கின்றோம். அதுபோன்றுதான் அம்பாறை மாவட்டத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது இந்த இனவாத அரசியல் கடந்த காலங்களிலே இவர்களை பிரதேசவாதம், இனவாதம், மதவாதத்தை அடிப்படையாக கொண்ட அரசியலை நடத்துவதன் விளைவாக அங்கு சரியான அபிவிருத்திகள் நடைபெறுவதில்லை. ஆகவே அபிவிருத்திக்காக ஒதுக்கப்படுகின்ற பணங்கள் சரியான முறையிலே பயன்படுத்தப்படுவதில்லை. சென்ற வருடம் கூட ஏற்பட்ட இந்த அனர்த்தங்கள் மூலமாக எங்களுக்கு அதாவது எங்களுடைய பிரதேச மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இழப்பீடுகள் இன்னும் வழங்கப்படாமல் இருப்பதாக அங்கிருக்கின்றவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்தும் இவர்களுக்கான இழப்பீடுகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய கட்சி சார்பாக நாங்கள் பல்வேறு மட்ட தீர்மானங்கள் எடுத்து எடுத்திருக்கின்றோம். விரைவாக இவர்களுக்கான இழப்பீடுகள் வழங்கப்பட இருக்கின்றது. அதுபோன்றுதான் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது எங்களது மாவடிப்பள்ளி பிரதேசத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது எங்களது எங்களுடைய மாணவர்கள் அதுபோன்று பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிப்பின் போது அந்த பிரதேசத்திலே மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக சாய்ந்த மருது ஜனாசா நலம்புரி சங்கம், அதுபோன்று மாளிகைக்காடு ஜனாசா நலம்புரி சங்கம், கல்முனை அல்லது கல்முனைக்குழி சுழியோடிகள் சங்கம், காரைதீவு மீனவர்கள் போன்றவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு பிரதானமாக முப்படையினருக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு பல்வேறுபட்ட பொது அமைப்புகள், இந்த மதிசா மாணவர்கள், அதுபோன்று எங்களுடைய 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 பொதுமக்கள் இந்த தண்ணீரிலே அடித்துச் செல்லப்பட்ட போன்று அழைத்துச் செல்லப்பட்ட போது இந்த பொது அமைப்புகள் பல்வேறு விடயங்களிலும் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த வெள்ளப்பெருப்பின் வெள்ளப்பெருக்கின் காரணமாக இடைத்தங்கல் முகாம்களிலே மக்கள் இருந்தபோது அங்கிருக்கின்ற நலம்புரி சங்கங்கள் இவர்களுக்கான சமத்துவ உணவுகளை வழங்கி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றி கூறி, இந்த சந்தர்ப்பத்திலே எனக்கு உரையாற்ற கிடைத்தமைக்காக நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.